கண்டிக்கிற பேர் வழியில அதை எடுத்து போட்டு எடுத்து போட்டு எடுத்து போட்டு அந்த படத்தை அவன் வரைஞ்சவனுக்கு அளவில்லாத ஒரு மகிழ்ச்சியை கொடுத்துட்டாங்க.
அது பிரபலமாக்கிட்டாங்க.
மான மரியாதையே கிடையாது பெரியார். அவரை பொறுத்து அவருக்கு வந்து சமூகத்தின் சுயமரியாதைக்காக தன்மான மரியாதையை வந்து வச்சுட்டு தான் அவர் வேலை பார்த்தார்.
பசுமை விகடன்ல அண்ணாமலைன்னு ஒரு நபர் ஆடு வச்சு ஆடோட ரிலேட் பண்ணி ஒரு அட்டைப்படம், அந்த அட்டைப்படம் வைரல் ஆனதுனாலதான் அண்ணாமலைன்னு ஒரு தலைவருக்கு.
அப்ப அதுக்கு முற்போக்கு முகம் தேவும் போது பெரியார் பத்தி தொடர்பு போடுது. ஒரு சூழலியல் பத்தி அறிவுள்ள பத்திரிகையாளர் இருப்பது, பெரியாரிய கண்ணோட்டம் உள்ளவங்க, ஒரு கம்யூனிஸ்ட் கண்ணோட்டம் உள்ளவங்க எல்லாம் வச்சுக்கிட்டா வேற டைமென்ஷனை பத்திரிகை கொடுப்பாங்க, புது ரீடர்ஸ் உருவாக்க முடியுங்கிறது வைக்கிறது.
தன்னோட
இவங்களும் நிர்வாகத்துக்கு விசுவாசமா வேலை பார்த்துட்டு அதுக்கு ஒரு முகத்தை கொடுக்குறது. அப்ப அவங்க சங்கித்தனமா இருக்கிற ஒரு அண்ணாமலைக்கு சொன்ன மாதிரி விருது கொடுக்குற மாதிரி இவங்க உள்ள இருக்கிற நக்சலைட் ஆதரவாளர்கள் என்ன பண்றது, இவங்க சார்பா ரெண்டு மூணு நக்சலைட் கூட்டு வர விருது வர கொடுத்துருவாங்க. இவங்க வாங்கி வச்சுக்கிட்டு நல்ல நெருக்கடி நேரத்துல பாருங்க, சிபிஎம் சேர்ந்த தாமுசாக்காரர்களோ அல்லது விகடன்ல பேட்டி கொடுத்த நக்சல் பாரியை பத்தி பயங்கரமா பேசுற புரட்சிகரமானவர்களோ இருநூறு பேர் வேலையை விட்டு தூக்கும் போது எல்லாம் சைலண்ட் பண்ண போயிட்டாங்க. இதுதான் கைதிருந்த பிழைப்பு. நாதம் தான் அதோட சங்கநாதமா இருக்கு.
வந்து பெரியாருடைய நினைவு நாள் வருது. ஆனா கடந்த சில நாட்களா பாத்தீங்கன்னா பெரியாரை வந்து ஒரு பன்றியின் தோற்றத்தை வந்து ஒரு கார்ட்டூன் வரைஞ்சது யாரு வெளியிட்டாங்கன்னு தெரியல. அது மிகப்பெரிய சில பக்கம் சர்ச்சையானது, சில பக்கம் வந்து அதை பாசிட்டிவா வந்து பெரியாரோடு இருந்திருந்தாருன்னா உண்மையிலே அதை கொண்டாடி இருப்பாரு அப்படின்லாம் வந்து சொல்றாங்க இல்ல. இது இது உண்மையிலே இது அருவருப்பானதா அல்லது எப்படி இது இது வந்து கலை சுதந்திரமா, எப்படி இதை நம்ம எடுத்துக்கிறது?
இல்லை, எனக்கு வந்து நான் வந்து அதை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. மதியோட பார்வை என்னன்னு எனக்கு தெரியாது. எனக்கு வந்து பன்றி வந்து ரொம்ப பிடிக்கும். அதை ரொம்ப குட்டி குட்டி பன்றிகள் ஓடுறதை பார்க்கும்போது அது ஒரு குட்டி நாய்க்குட்டி, குட்டி பூனைக்குட்டியை பார்க்குறோம்ல, அந்த மாதிரி. அது சில நேரம் சாக்கடையில இருந்து வரும், அதை நம்ம தொட முடியாதுங்கிறது மட்டும்தான் அதோட பிரச்சனையே தவிர அதோட அழகு வந்து ரொம்ப அழகா இருக்கும் பன்றிக்குட்டி. ரெண்டாவது, பன்றிகள் வந்து ஐரோப்பிய சமூகத்துல வந்து ரொம்ப முக்கியமான கல்ச்சராகவே ரொம்ப முக்கியமான ஒரு இடம் இருக்கு அதுக்கு. இன்னைக்கு வந்து பெப்பா பிக்னு ஒரு வெப் சீரிஸ் இருக்கு. நான் என் பாப்பா உட்பட சின்ன குழந்தையா இருக்கும்போது நான் அவளுக்கு பெப்பா பிக் போட்டு விட்டுருவேன். அது வந்து ஆங்கிலம் கற்றுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நானே அதை பல நேரங்களில் பார்ப்பேன், ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம், ம், ம்.
பெப்பா பிக்னா அப்பா பன்றி அப்படின்னு அர்த்தம்.
ம்.
அப்புறம் மதர் பிக் இருப்பாங்க, குட்டி பசங்க ரெண்டு பேர், அது ஒரு குடும்பம், பன்றி குடும்பம். எனக்கு இதை பார்த்த உடனே அந்த பெப்பா பிக் தான் ஞாபகம் வந்து. அந்த பெப்பா பிக்குங்கிறது அந்த குடும்பத்தை ரொம்ப எக்ஸலண்டாக வழிநடத்தக்கூடிய ஒரு தந்தை பன்றி.
அப்ப நீ ரசிச்சிருக்கீங்க அந்த ஓவியத்தை பார்த்து.
ரசி ரொம்ப ரசிச்சேன், நான் கொண்டாடிட்டேன். எவனோ ஒரு முட்டா பையன் விஷயம் தெரியாம பன்றி மாதிரி பெரியார் எப்படி போட்டு
இல்ல அதான் சிங்கமா இருந்தா சில பேர் பாராட்டு இருப்பாங்க, ஆ ஓஹோன்றோம். ஏன் அப்ப பன்றியா இருந்தா நீங்க பாராட்ட மாட்டே அப்படிங்கிற ஒரு, ஒரு கேள்வி அதுல வரும் அதுல.
அவ இல்ல, அவ இழிவுபடுத்துற நோக்கத்துலதான் போட்டிருக்கா.
ஆ. ஆனா அது உண்மையில இழிவு இல்ல.
ஆனா எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால I love Peppa big அப்படின்னு அந்த போட்டோவை எடுத்து போட்டு இது பண்ணியிருந்தேன். அது ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் பெரியாருங்கிறவர் நம்ம நம்மை வழிநடத்தி செல்லக்கூடிய ஒரு தந்தை தானே.
இல்ல அது நீங்க பாத்தீங்கன்னா நாடாளுமன்றத்துல போன வாரம் கூட்டத்தொடர்ல இது போல வந்து இடஒதுக்கீடு தொடர்பாக வரும்போது பெரியார் பெயரை பயன்படுத்தும் போது அவை குறிப்பு நீக்கிறாங்க.
நீக்கிறாங்க,
அப்ப பிஜேபி வந்து அந்த பேரை கூட நீ பயன்படுத்தாத அப்படின்னு ஒரு மோசமான சூழல்ல இந்த பக்கம் வரும்போது அது வேற மாதிரி ஒரு விவாதங்களை வந்து உருவாக்கி இருந்தது.
ஆனா எனக்கு அதுல மாற்று கருத்து இருக்கு. ஆஹ் அவங்க அந்த பன்றிங்கிறது அவங்க குறிப்பிடுற தொனி இருக்குல்ல, இழிவான கண்ணோட்டத்துக்கு தான் சொல்றோம்.
இழிவான.
இப்ப பன்றின்னு பெரியார சொன்னது தவறு இல்லைன்னு சொன்னா நாம பெரியார பன்றின்னு சொல்லுவோமா?
ம்.
அது சிறப்பானது தான் வச்சுக்கோங்க, சொல்ல மாட்டோம்ல.
நம்ம சொல்ல மாட்டோம். நான் அது இழிவான நோக்கத்துல தானே அவன் பண்றான்.
அப்ப அதுதான், அப்ப அது வந்து கண்டனத்துக்குரியதா என்னை பொறுத்த
நோக்கம் என்னன்னு
நோக்கம்.
வரைக்கும். நம்ம வந்து பன்றி வந்து மோசமானது அந்த கண்ணோட்டம் கிடையாது. ஆனா சமூகத்தின் குறியீடுல பன்றி என்பது ஒரு இழிவா வந்து திட்டம், பொட பண்ணி பொட நாயின்னு சொல்றது, நாயோட தான் நெருக்கமா பழகுவோம். ஆனா ஒருத்தனை நாயின்னு திட்டும் போது ஒருத்தனை அவமானப்படுத்துற துணி இருக்குல்ல, அந்த துணியை வந்து நம்ம கண்டிக்கணும். அதனால எனக்கு அதுல உடன்பாடு கிடையாது. இன்னொன்னு, எவனோ ஒருத்தன் வரைஞ்ச படத்தை பெரியாரிஸ்டுகள் பெரியார் ஆதரவாளராக இருக்கிறவங்க அவன் வரைஞ்ச அதோட போயிருக்கும். இவன் கண்டிக்கிற பேர் வழின்னு அதை எடுத்து போட்டு எடுத்து போட்டு எடுத்து போட்டு அந்த படத்தை அவன் வரைஞ்சவனுக்கு அளவில்லாத ஒரு மகிழ்ச்சியை கொடுத்துட்டாங்க.
அதை பிரபலமாக்கிட்டாங்க.
ஆஹா, நம்ம ஓவியம் வந்து இவ்வளோ ஃபேமஸ் ஆனதுக்கு முழு காரணமும் பெரியாரிஸ்டுகளும் பெரியார் மேல அன்பு கொண்டவர்களும் எடுத்து போட்டு அதை கண்டிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கு. இவர் சொன்ன கண்ணோட்டத்தோட வந்து பெரியாரை வந்து பன்றின்னா பன்றின்னா சிறப்பான்னு சொல்லி எல்லாம் பேசி இருக்கிறது மதிக்கல, அது ஒரு இழிவான குறியீடு. அப்போ ஒரு எதற்காக அதை பயன்படுத்தப்படுது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். பெரியாரை வந்து பாரதிதாசன் சொல்லும் போது மண்டை சுரப்பை உலகத்தோடும் மனக்குகையில் சிறுத்தை எழும் அப்படிதான் பேசுறாங்க. அப்ப ஆதரவாளர்கள் என்னைக்காவது நம்ம வந்து பெரியார் பன்றியை போன்றவர் அப்படின்னு நம்ம சொல்லலை. ஏன் சொல்லல? நம்ம அதை விரும்பலைங்கிறது தான் உண்மை. அப்ப எதிராளி வந்து இழிவான குறியோட வீசும்போது அவனை மடக்கணும், பன்றி ஒண்ணு இல்லைன்னு சொல்லி தத்துவார்த்த ரீதியா எதிர்கொள்வதுங்கிறது அவனை சேவ் பண்றதா தான் இருக்குது.
ம்.
அது கண்டனத்துக்குரியது.
இல்ல அப்ப நம்மளுக்கும் அப்ப அந்த பொது புத்தி இருக்கு, நம்ம அப்படி அப்படி எடுத்துக்கலாமா?
அப்படி இல்லை, இப்ப செருப்புங்கிறது இழிவானது கிடையாது. செருப்பால் அடிக்கிறதுங்கிறத வந்து ஒரு அவமானமா கருதுறாங்கல்ல.
ம் ம் ஓகே. ஆ ஆ
இப்போ ஒரு இழிவான நோக்கத்தோடு இருப்பதனால் சொல்றோம்.
இல்ல, அவன் அதை இழிவான நோக்கத்துல தானே போட்டிருக்கான். அவன் அவனோட நோக்கம் அதுதானே.
பெரியார செருப்பால் அடிச்சதுங்கிறது வேற, நம்ம அது சொல்லல.
ம் ம் ம்
பன்றிங்கிறது இழிவு அதெல்லாம் நம்ம சொல்லல. சொல்ற தொனி.
தோனி எந்த நோக்கத்துல சொல்றாங்க?
இப்ப நீங்க இப்ப நீ ரோட்ல போகும்போது பைக்ல போற, என்ன சிங்கம் மாதிரி ஓட்டிட்டு போறீங்கன்னா சந்தோஷமா பாப்ப.
ஆ
சிங்கம் பைக் ஓட்டுதா?
கிடையாது.
என்னங்க பண்ணி மாதிரி ஓட்டிட்டு போறீங்கன்னா மன வச்சு வாயில குத்துவியா குத்த மாட்டியா? அப்ப என்ன, அப்ப நம்மள சொல்லும் போது நம்ம அப்ப நம்ம பன்றியோட இருக்கிறோம், நம்ம அதெல்லாம் பார்க்கலன்னாலும் கூட சமூகத்தில் இந்த ஒரு பொது புரிதல்னு ஒண்ணு இருக்குது இல்ல, அதுதான் அதுல வினையாற்றுது.
ஆ.
அப்ப நீங்க அதை கண்டிப்பதும் அதை புறக்கணிப்பதும் தான் அது சரியா இருக்க முடியும். அப்ப செருப்புங்கிறது வந்து செருப்பால் அடிப்பது, செருப்புங்கிறது. ஆனா தமிழர் வாழ்க்கையில எடுத்தாலே ஒருத்தனை இழிவுபடுத்தணும்னா செருப்பு தான்.
செருப்பு,
செருப்பால் அடிப்போம் உன்னை, இங்க வந்து செருப்பு பிஞ்சிரும் அப்படிங்கிறத பிஞ்ச செருப்புல ஒண்ணு அடிப்பேங்கிறத செருப்பை பல்வேறு வடிவங்கள்ல, புது செருப்பு கூட கிடையாது, பிஞ்சு போன தேஞ்சு போன பழைய செருப்புல அடிப்பேன்னா ஒருத்தனை அவமானப்படுத்துவதற்கு செருப்புங்கிறது அவனோட காலுக்கு கீழே கிடக்குது, அது அடிமை போன்று இருக்குதுங்கிறதுனால செருப்பை வந்து இழிவா பேசுறது.
பழைய செருப்பு ஒரு குறியீடா இருக்குது. ஆ
ஆனா ஒப்பீட்டளவில் பெரியார செருப்பால் அடிக்கும் போது அவர் பெருசாவே அதை எடுத்துக்கல. அவர் என்ன, நம்ம அந்த மனநிலையில இருந்ததுனால அடிக்கிறவனை பத்தி அவன் பரிதாபமா பார்த்தாரு. அது ஒண்ணு. அவர் என்ன நினைச்சிருப்பாருன்னா, இவன் உருட்டுக்கட்டையில் அடிக்காம செருப்புல அடிச்சானே அது வரைக்கும் சிறப்பு. உருட்டுக்கட்டை தான் நமக்கு வன்முறை, ஆஸ்பத்திரி போய் படுக்கணும், செருப்பு சேதாரம் இல்லாம போறோம்ங்கிறதுனால அவருக்கு தன் மரியாதை எல்லாம் கிடையாது, அவர் தள்ளிட்டு போயிடுவாரு. ஆனா நம்ம தலைவர் அப்படி பார்க்க முடியாது இல்ல. அப்போ ஒருத்தன் அவமானப்படுத்துற நோக்கத்துல வரான். பெரியார் மாதிரியே நம்ம எல்லா விஷயத்தையும் அணுக முடியாது.
ம்.
சமூகத்தில் அவனோட நோக்கம் என்னவா இருக்குது? பெரியார் சிலை ஏன் அடிக்கிறீங்க? உருவ உருவ வழிபாடு, பெரியார் ஒரு குறியீடை நம்ம ஏன் பார்க்கிறோம்? ஒரு அரசியல் கண்ணோட்டம். பெரியார் சிலை ஒருத்தன் அவமானப்பட்டா நமக்கு ஏன் கோவம் வருதுன்னா அது ஒரு குறியீடு, அவனோட நோக்கம் அதுவாக இருக்குது. அதனால அதை வந்து ஜஸ்டிஃபை பண்ற மாதிரியான நம்ம தத்துவார்த்த விளக்கங்கள் அதில் கொடுக்கக்கூடாது. மாறாக பன்றி வந்து சாப்பிடக்கூடாது, பன்றி இழிவானது, நீங்க ஏன் சாப்பிட்றீங்கன்னு சாப்பிட்றவங்களை தடை பண்ணும்போது அப்பன் ரோல் பண்ணி பேசணும். ஏன் சாப்பிடக்கூடாது, சாப்பிட்றது ஒன்றும் தப்பு இல்லைன்னு சொல்லலாம்.
ம்.
இப்போ மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லும் போது நம்ம சொல்றோம்ல, ஏன் மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாது, ஆடு கோழி சாப்பிடலாமேன்னு சொல்லலாம். இதை தான் இவங்க என்ன பண்றாங்கன்னா பன்றி இஸ்லாமியரோட தொடர்புபடுத்தி பன்றி அவங்க சாப்பிட்றதில்ல இழிவா சொல்லுவாங்கன்னு.
ஓ!
அதுல முக்கியமான ஒரு விஷயம், பன்றியை இஸ்லாமியர்கள் சாப்பிட்றதில்ல, அது குரான் தடை செய்யப்பட்டது. ஆனா பன்றி சாப்பிட்றவங்கள ஒருபோதும் இஸ்லாமியர்கள் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னதில்லை, பன்றி சாப்பிட்றவன கேவலமானவன் முஸ்லீம்கள் சொன்னதே கிடையாது.
கட்டி வச்சு அடிச்சது இல்லைங்க நம்ம ஊர்ல.
அவங்க அவங்க முஸ்லீமா இருக்கிறவன் பன்றி சாப்பிடக்கூடாதுன்னா தவிர பன்றி சாப்பிட்றவன் இழிவானவன் முஸ்லீம்கள் ஒருபோதும் கருதுனதில்லை.
ம்.
பன்றி நீ சாப்பிடக்கூடாதுன்னு இந்தியாவை எட்நூறு வருடம் ஆண்ட முகலாயர்கள் ஆண்டாங்க, சுல்தான்கள் கில்ஜிகள் ஆண்டாங்க, அவங்க சட்டமே போட்டது கிடையாதுங்க.
ம்.
இந்தியாவில் முஸ்லீம் ஆட்சி நடக்கிறது, யாரும் பன்றிக்கறி சாப்பிடக்கூடாதுன்னு சொன்ன கிடையாது.
பன்றி ஆ.
அவன் அவ்வளவு ஜனநாயகமா நடந்துக்கிட்டான்.
ம்.
பன்றி சாப்பிட்றோம் சாப்பிடுங்க, நாங்க சாப்பிட மாட்டோம்னு சொன்னான். இந்த ஜனநாயகவாதிகள் தான் மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாதுன்னு தடை பண்றாங்கிறத இதோட சேர்த்து நம்ம யோசிக்க வேண்டியிருக்குது. அதனால எல்லாவற்றுக்கும் ஒரு அரசியல் பின்புலத்தோட பார்க்க வேண்டியிருக்கு. அவன் அப்படி வரைந்த நோக்கம் இழிவுபடுத்தணுங்கிறது அது பெரியார் மாதிரியே நம்ம எதிர்கொள்ளணுங்கிறது அவசியம் இல்லை. பெரியார் வந்து அவர் வந்து பிரச்சனையை வந்து திசை திருப்பி போயிடக்கூடாது, தன்னை அவமானப்படுத்திட்டாங்கிறத ஒரு பிரதான பிரச்சனையை மாற்றக்கூடாதுங்கிறதுனால இல்லை, அவருக்கு ம அவருக்கு அவரை குறித்தான மதிப்பீடே கிடையாது.
ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டாரு. ம்.
நீங்க சுயமரியாதை குறித்து பேசினார்ல, உண்மையில மான மரியாதையே கிடையாது பெரியாருக்கு. அவரை குறித்து அவருக்கு வந்து சமூகத்தின் சுயமரியாதைக்காக தன் மான மரியாதையை வந்து வச்சுட்டு தான் அவர் வேலை பார்த்தாரு. அவர் கட்சியில வரணும்னா நீ வந்து சுயமரியாதை மான மரியாதைலாம் ஓரம் கட்டி வச்சுட்டு தான் கட்சி வேலைக்கு வரணும்னே கூப்பிடுவார். உன்னால் செருப்பால் அடிப்பான், உனக்கு மாலையெல்லாம் போட மாட்டான், என் கட்சியில வந்தீங்கன்னா கல்லால் அடிப்பான், செருப்பால் அடிப்பான், அதுக்கு சம்மந்தம்னா கூட வாழ்ந்தா வச்சுக்கிட்டாரு, தவிர பதவி கிடைக்கலாம்னு வராதுன்னு சொன்னார்னா மக்கள் பணியில வந்து அவர் வந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம மக்கள் தன்னை செருப்பால் அடிப்பான், மலத்தால் அடிப்பான், அதெல்லாம் வாங்கிக்கிட்டு தான் செய்யணும்னு பார்த்தாரு. அதனால அவருக்கு அந்த தன்மதிப்பு அந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே கிடையாது அவருக்கு. அதனால அவர் இருந்தாருங்கிற துணியில அந்த அரசியலோட எதிர்பார்க்கறது சரியில்லை. நம்மளை ஒருத்தன் பண்ணின்னு சொன்னா நம்ம ஏத்துக்க மாட்டோம், நம்ம தலைவரை பண்ணின்னு சொன்னா மட்டும் ஏத்துப்போங்கிற தத்துவ விளக்கம்லாம் கொடுக்கறது எனக்கு உடன்பாடு கிடையாது.
கரெக்ட். ஆ.
ஒரு ரோட்ல போகும்போது போனா பண்ணின்னு சொன்னா நம்ம சும்மா விடுவோமா? யாரா சொன்னாலும் நம்மளை இண்டிவிஜுவலா நம்ம பண்ணி நம்மளை சொன்னாலே ஒத்துக்க மாட்டோம்னா அப்ப என் தலைவனை சொன்னா சும்மா விடுவோமா?
கரெக்ட். ஆ. ஆ.
அது கண்டனத்துக்குரியது. அவன் மேல நடவடிக்கை எடுத்து சிறையில வைக்கணும். அந்த படங்களை, இது போன்ற படங்களை வைரல் ஆக்கக்கூடாது. நம்ம வந்து நம்ம ஆட்கள் இப்ப நம்ம பேசுறோம், நான் பேசுறேன், நீங்க பேசுறீங்க, நம்ம எல்லாம் பேசுறோம், நம்ம மாதிரி பெரியாரிய கருத்துக்கள் பேசுறவங்களை நம்ம ஆட்கள் கொண்டாடுறத விடவும் எவனாவது பெரியார் கருத்து திராவிட இயக்கத்தை எதிர்ப்பு பேசிட்டான்னா அவனை திட்டம் பேர் வழிங்கிறது
கண்டிக்கிறோம் அப்படிங்கிற பேர்ல. ம். கரெக்ட்.
அதை ட்ரோல் பண்றது ஜாஸ்தி.
வைரல் ஆக்கி அவனை எல்லாம் வந்து பெரிய பெரிய அளவுல பிரமுகமாக்கி விட்டுறாங்க. யூடியூபே எல்லாம் போன வீடியோலயும் நம்ம பேசணும்.
பாதி சங்கிகள் அரசியல் தலைவரானதே அதுதான்.
போன
ஆமா.
நிறைய பேசு.
வீடியோல அந்த ஆட்டோ சங்கரு, அப்புறம் வந்து அப்புறம் அந்த இவர் மாரிதாஸ், இவங்க எல்லாரையும் இப்ப பாண்டே, இவங்க எல்லாரையும் நம்ம ஆட்கள் திட்டுறேன் திட்டுறேன் திட்டுறேன்னு ஒவ்வொரு
மாரி செல்வ மாரிதாஸ்.
ப்ரமோட் பண்ணி விடுறது.
இண்டிவிஜுவலா அவங்களை பிரமுகர் ஆடுறதே நம்ம ஆட்கள் தான். சீமானே அப்படி ஆனதுதான்.
ம்.
சீமான் வந்து ஆதரவாளர்களால் கொண்டாடப்பட்டதோடும் எதிர்ப்பாளர்களால் வந்து அவர் வந்து அவரை திட்டி திட்டி ஃபேமஸ் ஆக்கி அவரை வந்து எப்பவும் லைம் லைட்ல ஃபேஸ்புக்கில் வச்சிருக்கிறது ஒரு துணி வந்தது பார்த்தீங்களா.
எதிர்ப்பு.
ஈஸியாக இருக்குது திட்டுறதுக்கு, பதில் சொல்றதுக்குன்னும் போது ஆளாளுக்கு ஒரு ஸ்டேட்டஸ் போடுறது, கண்டிக்கிறது அப்படிங்கிற துணியில வந்து இது மாதிரியான அக்கப்போர்கள் நபர்களை வந்து எதிர்ப்பரசியல்ல வளர்த்து விடுற கண்ணோட்டம் தமிழ்நாட்டில் இருக்குது.
ம், ம்.
அதை தவிர்த்துட்டு பெரியார் கருத்துக்களை பரப்பலாம். பெரியார் நீங்க
அத எனக்கு ஒரு நண்பர் சொன்னாரு, அதை பிஜேபி தமிழ்நாட்டில் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி அந்த விஷயத்துல அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க அப்படின்னு.
ஆமா ஆமா கண்டிப்பா
பசுமை விகடன்ல அண்ணாமலைன்னு ஒரு நபர் ஆடு வச்சு ஆடோட ரிலேட் பண்ணி ஒரு அட்டைப்படம் வருது. அந்த அட்டைப்படம் வைரல் ஆனதுனால தான் அண்ணாமலைன்னு ஒரு தலைவர் பிஜேபிக்கு கிடைச்சார். இது வந்து பிஜேபியோட IT wing பண்ண ஒரு சதி.
இருக்கலாம்.
ஓ!
இதுக்கு நம்ம முற்போக்காளர்கள் தான் அவங்களோட ஃபோக்கஸ்.
ஆமா ஓகே
ப்ரமோட் பண்ண.
இதை வந்து ஒரு இந்த அனலைஸ் பண்ணக்கூடிய ஒரு நண்பர் இதை சொன்னார்.
அதான் அப்ப தமிழ்நாட்டுல வந்து நீங்க முற்போக்கா பேசுறத விட, பிற்போக்குத்தனமா பேசுனீங்கன்னா, நீங்க ஈஸியா நீங்க செலிபிரிட்டியா மாறிடலாம் நீங்க.
ஆமா உண்மைதான். இல்ல ஊடகத்துல வந்து நடுநிலையா காட்டிக்கிற ஊடகங்கள்ல இருக்கிற அந்த ப்ரோ சங்கித்தனம் இருக்குல்ல,
ஆமா, நிச்சயமா.
ம், ம்.
அந்த சங்கித்தனத்துல வந்து நம்ம வந்து அந்த முற்போ அதுல வந்து சங்கிகளுக்கு அடையாளம் கொடுத்துட்டு முற்போக்காளரை நாலு பேர் அடையாளம் கொடுக்குறாங்க விருது கொடுக்கும்போது. அப்ப இந்த ஆளுங்க என்ன பண்றது, முற்போக்காளர் இருக்கிறவங்க சங்கிகளை கொண்டாடும் போது அந்த ஊடகத்தை சேர்த்து பாராட்டுறது, அதை பத்தி பேசுறதே கிடையாது. எவ்வளவு பேருக்கு வந்து நீங்க சொல்ற ஆனந்த விகடன்லயோ மற்ற நிறுவனங்கள்லயோ அங்க வேலை பார்க்குற பல பேர் முற்போக்காளர் நக்சலைட் வரைக்கும் வேலை பார்க்கறதுக்குலாம் வேலை வாய்ப்பு கொடுக்கும். இன்னொரு பக்கத்துல அதோட ஐடியாலஜியில வந்து அது விட்டே கொடுக்காது. நீங்க சங்கராச்சாரிய கைது, நீங்க எவ்வளவு பெரிய ஆனந்த விகடன் ஜூனியர் விகடன்லாம் உலகம் எங்க நடக்கிற ஜூனியர் விகடன் குற்றங்கள்லாம் கண்டுபிடிச்சு அந்த சாமியார் அப்படி பண்ணிட்டான் இப்படி பண்ணிட்டான்னு சொல்லும் போது ஒரு சாமியார சங்கராச்சாரியர் ஜெயேந்திர சரஸ்வதி கவர்மெண்ட் ஜெயலலிதாவை அரெஸ்ட் பண்ணி கிரிமினல் கூட ஜெயிலில் வச்ச போது அதை ஜஸ்டிஃபை பண்ணி எழுதுது பக்கம் பக்கமா ஜூனியர் விகடன்.
அட கைது கைது பண்றாங்க.
ஜூனியர் விகடன் பக்கம் பக்கமா என்ன எழுதுதுன்னா இந்த மாதிரி வந்து அவரை ஜஸ்டிஃபை பண்ணி அவர் அப்படிலாம் கிடையாதுன்னு எழுதுது பாத்தீங்களா. அது எப்பவுமே அப்படிதான் இருக்குது. அப்ப அதுக்கு ஒரு முற்போக்கு முகம் தேவும் போது பெரியார் பத்தி தொடர்புடுது. அப்ப முற்போக்காளர் வேலைக்கு வச்சுக்குது. இவங்க தான் களத்துல வந்து புது ரீடர்ஸை உருவாக்குவாங்க. ஒரு சூழலியல் பத்தி அறிவுள்ள பத்திரிகையாளனா இருப்பது, பெரியாரிய கண்ணோட்டம் உள்ளவங்க, ஒரு கம்யூனிஸ்ட் கண்ணோட்டம் உள்ளவங்கலாம் வச்சுக்கிட்டா வேற டைமென்ஷனை பத்திரிகை கொடுப்பாங்க, புது ரீடர்ஸை உருவாக்க முடியுங்கிறது வைக்கிறது.
தன்னோட
இவங்களும் நிர்வாகத்துக்கு விசுவாசமா வேலை பார்த்துட்டு அதுக்கு ஒரு முகத்தை கொடுக்கறது. அப்ப அவங்க சங்கீத்தனமா இருக்கிற ஒரு இந்த அண்ணாமலைக்கு சொன்ன மாதிரி விருது கொடுக்குற மாதிரி இவங்க உள்ள இருக்கிற நக்சலைட் ஆதரவாளர்கள் என்ன பண்றது, இவங்க சார்பா ரெண்டு மூணு நக்சலைட் கூட்டு வர விருது வர கொடுத்துருவாங்க. இவங்களையும் வாங்கி வச்சுக்கிட்டு நல்ல நெருக்கடி நேரத்துல பாருங்க, சிபிஎம் சேர்ந்த தாமுசாக்காரர்களோ அல்லது விகடன்ல பேட்டி கொடுத்த நக்சல் பாரியை பத்தி பயங்கரமா பேசுற புரட்சிகரமானவர்களோ இருநூறு பேர் வேலையை விட்டு தூக்கும் போது எல்லாம் சைலண்ட் மோட்ல போயிட்டாங்க. இதுதான் கைதிருந்த பிழைப்பு போதும். அப்ப சங்கிகள் எப்பவுமே செல்வாக்கா இருக்கிறான். தன் நிறுவனத்தில் யாரெல்லாம் செல்வா இருந்தாங்களோ இருநூறு பேரை வேலையை விட்டு தூக்கும் போது, இப்ப எண்பது பேரை வேலையை விட்டு தூக்கும் போதும் அங்க புரட்சிகரமா பேசுற வேலையை விட்டு தூக்கும் போது பேசுறது இல்ல. அந்த வேலையில புரட்சிகரமா இருக்கிறவங்க வந்து மத்தவன வேலையை விட்டு தூக்கும் போது கூட வெளியில எல்லாம் பயங்கரமா ரிப்போர்ட் கொடுக்கறது, ஃபேஸ்புக்ல எழுதும் போது இவங்க எழுதுறது இல்ல. அப்புறம் இவங்களை தூக்கும் போது வெளியே வந்து சொல்றது இல்ல. ஏன்னா நாளைக்கு டிவி சீரியல் ஏதாவது எழுதி பொழைச்சிக்கலாம், அவங்க சீரியல் இல்லைங்கிற ஒரு கண்ணோட்டமா விளையாட்டுது.
ஆமா.
நல்லா பாருங்க, பெரிய இப்ப பயங்கரமா எல்லாத்தையும் கண்டிப்பாங்க ஃபேஸ்புக்ல.
ஆனா பாத்தீங்கன்னா தமாகா மற்ற முற்போக்காளர்கள் அவங்க அதுல இருக்கிறவங்களை பார்த்தீங்கன்னா விகடனோட தொடர்பு இருக்க விருது வாங்கினவங்க விகடனோட எந்த விஷயத்தையும் கண்டிச்சதில்லை. வேற நிறுவனத்துல இருந்து வேலையை தூக்கி விட்டுட்டாங்கன்னா அதை சொல்றது. ஆனா விகடன்ல இருந்து வேலையை விட்டு தூக்கிட்டாங்கன்னா விகடன்ல இருந்து வெளியே வந்ததுக்கு பிற்பாடு கூட அதை கண்டிக்கிறது இல்லை. இப்போ கூட பாத்தீங்கன்னா பெரிய நான் பெரிய நான் மக்கள் கலை இலக்கிய கழகத்தோட தொடர்பு பேரையே சொல்றேன், அதோட இருக்கிறேன், அதுல வந்து தொடர்பு, அதுல ரிப்போர்ட் பண்ணிக்கிறேன், அவங்களை பேட்டி எடுத்து போட்டேன் அப்படின்னு எழுதுறவங்க கூட இந்த மாதிரி நிருபத்தின் வந்து சைலண்ட் மோட்ல போறதுக்கு பாத்தீங்களா, இந்த பிழைப்பு வார்த்தை விகடன் சிறப்பா தமிழ்நாட்டுல கட்டமைச்சிருக்குது. எல்லா பெரியாரிய, அம்பேத்கரிய, நக்சல் பாரிய, கம்யூனிஸ்ட எல்லா ஆட்களும் அதுக்குள்ள இருக்கிறாங்க. ஆனா அதோட சங்க அதோட சங்கநாதம்னா சங்கிநாதம் தான் அதோட சங்கநாதமா இருக்குது.
லாபி வந்து கரெக்டா.